Hello friends, welcome to diet Samayal airfryer recipes. வெண்டைக்காய் வந்து நல்லா க்ரன்ச்சியாக வேணுனாக்கா இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெடியாக கூட கடைகளில் கிடைக்கிது. பேச்சுலராக இருக்கிறப்ப வேணும்னா நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு காரம் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. உங்களுடைய மிளகாத்தூளுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கலக்கணும். இப்போ முதல்ல உப்பு காரத்தை சேர்த்து நல்லா கலந்துடலாம். அதில் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அதுக்கு பிறகு இதில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடலாம். அரை டீஸ்பூன் விட்டால் கூட போதுமானதுங்க. அது கோட்டை ஆறத்துக்கு மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையில் மிக்ஸ் பண்ணால் தான் சரியாக வரும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது க்ரன்ச்சியாக வரத்துக்காக ஒரு சின்ன டிப்புங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. அதில் போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இது வந்து நான் ஏர் ஃப்ரையரில் தான் வைக்க போகிறேங்க. இது வந்து ஒரு அந்த மேலே க்ரன்ச்சியாக வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏர் ஃப்ரையர்னுடைய அந்த இன்னர் கண்டெய்னரில் இதை போடணுங்க. எப்போவுமே இதில் போடுறப்ப அதிகமான அளவு போடக்கூடாது. ஒரு அளவுக்கு அதில் கவர் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதுமானது. மிக ஹைட் அதிகமாக போடாதீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு முதல்ல வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஏர் ஃப்ரையரை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 15 நிமிஷம் வரும். அந்த மோடில் வச்சுட்டு நீங்கள் வைக்கணும். மத்தியில் வந்து ஒரு 7 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா டேர்ன் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. அந்த நேரத்தில் எடுத்துட்டு ஃபுட்டை வந்து டேர்ன் பண்ண பாருங்கள். அதை எடுத்துட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு திரும்ப உள்ளே வைக்கணும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அது கலந்து விடலாம். பார்த்திங்களா, ஒரு 7 நிமிஷம் ஆனது, அது ஹாஃப் வே த்ரூ 7.5 நிமிஷத்துக்கு அது மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ குறைஞ்சி போயிடுச்சு. இது ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஈவனாக இருக்கிற மாதிரி வைங்க. மறுபடியும் உள்ளே வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு க்ரன்ச்சினஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் வச்சுக்கலாங்க. குவான்டிட்டியை பொறுத்தும் டைம் மாறும். இப்போ எனக்கு இந்த அளவு குவான்டிட்டி வந்து நான் வந்து 10 நிமிஷம் கழிச்சுட்டு திறந்து பார்த்தேங்க. நல்லா கரெக்டாக இருந்தது, அதனால் எடுத்துட்டேன். நல்லா கரகரப்பாக இருக்குது. இது வந்து அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா சாதத்தில் தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரச சாதத்தை தொட்டுட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்தை தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கரகரப்பாக இருக்கும். 2 நாள் வச்சுருந்தா சாப்பிட்லாம்.